ஹாய் காய்ஸ், சடனாக ஈவினிங் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 7 மணி ஆகல. அதான் சாப்பிட வாங்கலான்னு வந்தோம். என்னடா சாப்பிட வந்திருக்கேன் பார்த்தா ரெஸ்டாரண்ட் வரும்போது தான் பாண்டாக்கு வந்திருக்கேன், சூப்பர் மார்க்கெட் வந்திருக்குன்னு பார்ப்பீங்க, கேட்பீங்க. பக்கத்தில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி ரெஸ்டாரண்ட் ஒன்றும் இல்லை. சரி, அதனால தான் சூப்பர் மார்க்கெட் போய் ஏதாவது ஒன்று கிடைக்குதான்னு நாங்கள் போய் பார்த்தோம். போனதில் indomie தான் கிடச்சிச்சு. அதான் indomie வாங்கிட்டு வந்து சமைக்கலான்ட்டு ஒரு ஐடியா, சமைச்சிக்கிட்டு இருக்கோம். indomie எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். இதெல்லாம் பெரிய விஷயம் நினைக்கிறது என் மனசில் கேட்குது. இருந்தாலும் நம்ம ஃபாலோவர்ஸுக்காக ஒரு ட்ரை பண்ணலான்றதுக்காக தான் ட்ரை பண்ணுறேன் இதை. அதில் உள்ள மசாலா, அந்த எண்ணெய், ஆயில் இதெல்லாம் பிச்சு எல்லாத்தையும் போட்டாச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நூடுல்ஸ் இறக்கிற வேண்டியதான். அவனையும் இறக்கியாச்சு. இறக்கி விட்டு ஒரு கிண்டு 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 கிண்டுனோம்னா கொஞ்ச நேரத்துலேயே அது எல்லாம் உடஞ்சி இதாகிடும். அதுக்கப்புறம் என்ன, ரெடி ஆன பிறகு ரெடி ஆகிட்டாப்புல. ரெடி ஆன பிறகு சாப்பிட வேண்டியதான். சரி வாங்க, சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படின்னு சொல்கிறேன். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய், see you.